Bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். bakthi glitz-ஐ பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, ஜோதிடம் மட்டுமல்ல, எத்தனையோ நிகழ்வுகளை எல்லாம் உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் நான் பேசி வந்தாலும் கூட சிலர் என்னை சந்திக்கும் பொழுது ஆன்மீகம் சார்ந்த அவங்களுடைய மனதில் எண்ணக்கூடிய சந்தேகம்னு சொல்வதை விட அவர்கள் மனதை உறுத்தி கொண்டிருக்கின்றது. அவர்கள் கேட்கின்ற கேள்வியில ஒன்று தான், என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய தடைகள் சாமி. ஒரு திருமணம், எங்கள் குடும்பத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா திருமண தடை, நீண்ட காலமாகியும் திருமணமே த என் மகளுக்கோ மகனுக்கோ ஆகவில்லை. அதே நேரத்தில் தொழில் நடத்தலாம்னு பார்த்தா அந்த தொழில் நடை நடத்துவதற்கான பொருளாதார தடை, திருமணமாகி அந்த திருமணத்தில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையாகி அது ஒரு தடை. இப்படி எத்தனையோ ஆயிரம் தடைகளை தொழில் ரீதியாக மன ரீதியாக நான் எல்லாத்தில் சந்திக்கின்றேன். இதற்கெல்லாம் ஒரு தீர்வு இல்லையா? எத்தனை பரிகாரங்கள், நதி வழி போனால் கரை உண்டு, விதி வழி போனால் யார் உண்டு என்பதை போல எத்தனையோ பரிகாரங்கள் செய்துவிட்டேன். எனக்கு நம்பிக்கையே அற்று போய் என்று சொல்லிய பொழுது என் மனதுக்குள் தோன்றியது, இந்த ஆயிரம் தடைகள் வந்தாலும் அந்த வினைக்கெல்லாம் நாணயன் அந்த விக்னேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய எளிய பரிகாரம் தாங்க. பெருசாக நம்ம செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லை, பெரிய ஹோமதுங்கள்லாம் பண்ணணும், யாகம்லாம் பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. எளிமையான ஒரு பரிகாரம் தான். என்ன தடை உங்கள் குடும்பத்தில், அது திருமண தடையா, தொழில் தடையா, ஏதோ ஒரு தடையாக இருந்தாலும் அந்த தடையிலிருந்து அந்த பிரச்சனையிலிருந்து விடுவதற்கு ஒரு அருமையான பரிகாரம் தான் தேங்காய். தேங்காயை குடுமையோடு எடுத்துங்க, ஒரு ஐந்து தேங்காய் எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த ஐந்து தேங்காயை அந்த ஐந்து தேங்காய் எப்படின்னு சொன்னா சிவனுடைய ஐந்து முகம்னு சொல்லுவேன். ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜிதம் என்று சொல்லக்கூடிய ஐந்து முகமாக நினைத்து கொண்டு பரம்பொருளாகிய சிவனை தியானித்து அது மகா கணபதிக்கு மாற்றலாம். ஒரு சணல் கயிறில் கோத்து மனமுருக பிரார்த்தனை செய்து ஐந்து விதமான தடைகள் என் வாழ்க்கையில் ஏற்பட்டால் அந்த தடைகளை நீங்குவதோடு என் வாழ்க்கையில எந்த பிரச்சனை வந்தாலும் அதுக்கு நான் ஒரு தடை போடுகின்றேன். தடை, அதாவது தடை எனக்கு வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு தொழிலில் இருக்கிறோம், வாழ்க்கையில் இருக்கிறோம், யாரோ அறிவும் இல்லாத மனிதர்கள் கூட நம்ம வாழ்வினுடைய வெற்றிக்கு தடையாக இருப்பார்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அரசியல்ல, ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில தெரிந்தும் தெரியாமல் எத்தனையோ புது புது சத்துருக்கள் உருவாகி கொண்டுதான் இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட கண்ணுக்கு தெரியாத அந்த தடைகள் இருக்கின்ற ஒரு அற்புதமான எளிய பரிகாரம் தான். ஐந்து தேங்காயை குடுமியோடு வாங்கி சணல் கயிற்றுல இணைத்து ஒரு மாலையாக தொடுத்து அருகில் உள்ள மகா கணபதி விநாயகருடைய ஆலயத்தில் அவருக்கு அணிவித்து மகிழ்வீர்களானால் அற்புதமான ஒரு மாற்றத்தை மகா கணபதி ஐந்து விதமான தடைகளை நீக்கி குடும்பத்துல வாழ்க்கையில நிம்மதியை தருவார்.